Two thousand twenty five ஆரம்பத்தில் பெரும் எதிர்பார்ப்போடு இருந்த படங்களில் ரொம்ப முக்கியமாக கமல்ஹாசனுடைய Thug life படமும் ரஜினிகாந்தோடைய Coolie படமும் இருந்தது. ஆனால் ரெண்டு படங்களுடைய ரிசல்ட்டும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இப்படி ஒரு ரிசல்ட் வரத்துக்கு காரணமே ஆடியன்ஸ் வச்ச பெரும் எதிர்பார்ப்பு தான். ஜெயிலர்னு ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்த ரஜினிகாந்தும் அறுநூறு கோடி வசூலை கொடுத்த லோகேஷும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த படத்தில் பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம் நடிக்கிறாங்கன்னு சொன்னதும் தாறுமாறாக ஹைப் ஏறிடுச்சு. அந்த பக்கம் விக்ரம்னு பிக் பிளாக் பஸ்டர் கொடுத்த கமல்ஹாசனும் பொன்னியின் செல்வன் ஒரு பிக் பிளாக் பஸ்டர் கொடுத்த மணிரத்னமும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த படத்தில் சிம்புவும் நடிக்கிறாருன்னு நியூஸ் வந்ததும் இதெல்லாமே சேர்த்து எதிர்பார்ப்பு அதிகமாகிடுச்சு. ஸோ எதிர்பார்ப்போட ரெண்டு படங்களுக்கும் போனது தான் சரியாக பர்ஃபார்ம் பண்ணாததுக்கு காரணம்னு சொல்கிறேன்னு கேட்டால் அப்படி சொல்ல வரலை. முன்னெல்லாம் ஒரு படத்துடைய வெற்றிங்கிறது ரிலீஸ் ஆன பிறகு அந்த படத்துக்கு ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸ் பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். இப்போவும் பல படங்களுக்கு இது அப்ளை ஆகும். ஆனால் டாப் ஹீரோக்களுக்கு இது சாய்ஸாக தாங்க இப்போ இருக்குது. காரணம் நம்ம கண்மூடித்தனமாக வைக்கிற எதிர்பார்ப்பு தாங்க. இங்கே என்ன ஆகிடுது, நம்மளுடைய கண்மூடித்தனமான எதிர்பார்ப்பு இங்கே ரெண்டாக டிவைட் ஆகிடுது. ஒன்று ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் மேலேயும், ரெண்டாவது அட்வான்ஸ் புக்கிங் மேலேயும். இந்த ரெண்டு மூலியமாகவே ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் லாபம் எடுத்துடுறாங்க. ஸோ ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸுங்கிறது இந்த டாப் ஹீரோக்களுக்கு சாய்ஸாக மட்டும்தான் இருக்குது இப்போ. இதனால் கதை அண்ட் திரைக்கதையெல்லாம் ரொம்ப அலட்சியமாக எழுதிடுறாங்க. நான் கண்டிப்பாக சொல்வேன், Thug life படத்துடைய கதை சரியாக வரலைன்னு மணிரத்னத்துக்கும் தெரியும், கமல்ஹாசனுக்கும் தெரியும். Coolie கதை சரியாக வரலைன்னு ரஜினிகாந்துக்கும் தெரியும், லோகேஷ் கனகராஜுக்கும் தெரியும். அப்படி இருந்தும் இன்டர்வியூவில் ஆகா ஓஹோன்னு பேச காரணம் என்னென்னா, அந்த அட்வான்ஸ் புக்கிங் இருக்குல்ல, அதாவது படம் ரிலீஸ் ஆகிற முதல் வீக்கெண்டுக்கான அட்வான்ஸ் புக்கிங்கில் எங்கேயுமே அடிபற்றக்கூடாதுங்கிறது தான் காரணம். எக்ஸாம்பிளுக்கு Coolie படத்தை எடுத்துக்குவோம். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே one seventy five crore production கம்பெனிக்கு லாபம் கொடுத்துருச்சுங்க. இது படம் பார்த்துட்டு வந்த ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸ்னால வர கிடையாது, அந்த படத்து மேலே ஆடியன்ஸ் வச்ச எதிர்பார்ப்புனால வந்ததுங்க. இன்னொரு விஷயம், ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸ் பாசிட்டிவாக இருந்து வர லாபத்தை விட ஆடியன்ஸ் கிட்ட ஹைப்பை உருவாக்கி அதில் வர லாபம் தான் அதிகமாக இருக்குங்கிற கால்குலேஷன் தான் இப்போலாம் பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் ஆவரேஜாக வரத்துக்கும் அதர் லாங்குவேஜில் இருக்கக்கூடிய பிக் ஸ்டார்ஸை குமிக்கிறதுக்கும் காரணம். ஸோ லோகேஷ் படம் இந்த முறை ஆவரேஜாக போனதுக்கு காரணம் ஆடியன்ஸ் ஆகிய நாமளும் தான் உடந்தையாக இருந்திருக்கோம். ஒரு நல்ல கண்டென்ட் வரணும்னா அந்த படத்துக்கான லாபம்ங்கிறது முழுக்க முழுக்க ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸை டிபெண்ட் பண்ணி மட்டும் இருந்தால் தான் நடக்கும். இதனால தான் பாருங்கள், சின்ன சின்ன படங்கள்லாம் இப்போலாம் பிளாக் பஸ்டர் ஆகிக்கிட்டே இருக்கு. ஹைப் இருக்கிறதால ஒரு நல்ல படம் நாசமாக போயிடும், அந்த எதிர்பார்ப்பை மீட் பண்ணாமல் போயிடும்னு நான் சொல்ல வரலை. அளவுக்கு மீறி எதிர்பார்ப்பு இருந்ததுன்னா ஒரு நல்ல கதையவே அவங்க உருவாக்கி தர மாட்டாங்கன்னு தான் நான் சொல்கிறேன். லோகேஷோடைய Coolie யை மட்டும் நான் சொல்ல வரலை. Vidaamuyarchi, Kanguva, Retro, Thug Life, the greatest of all டைம்னு பல படங்கள் இந்த லிஸ்ட்டில் இருக்குது. எப்பயுமே ஒரு படத்துடைய வெற்றி தோல்விங்கிறது ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் ஹீரோக்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் தான் லெசன்ஸை கற்றுக் கொடுக்கும். ஆனால் இந்த Coolie யோட பர்ஃபார்மன்ஸ் ஆடியன்ஸ் ஆகிய நம்மளுக்கு ஒரு லெசனை கற்றுக் கொடுத்துருக்கு. அடுத்தடுத்த படங்களில் ஆடியன்ஸ் எந்த மாதிரி இதை அப்ளை பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.